ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இது சனி பெயர்ச்சியே கிடையாது, வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம், இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட அது நிறைய நடந்தது. அது நமக்கு தேவையில்லை. பாருங்கள், இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீனராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அப்போ உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகலை, திருக்கணித பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதாலும் இருந்திருக்கணும். இது மார்ச் 29ஆம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு. ஏப்ரல் மாதம் 20, 24 தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க. பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க, யுத்தம் உருவாகுது. சரி, அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம். அப்பா அப்படி ஒரு மாரத்தானில் ஒரு 10 கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும்? அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த 5 மாசங்கள்? ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், மெயினாக இந்த வீண்பழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள், சனி பகவானால் வந்த கஷ்டங்கள், ஒரு போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், இதெல்லாம் இப்போ புதுசாக உருவாகி இருக்கு சாமி. நீங்கள் சொல்றது கரெக்டு. எனக்கு இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு. மனசுக்கு இப்போ தோணுது, ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது, நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னாக நடக்கிறத பார்த்தா நான் நம்புகிறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில் வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், தண்டனைகள்லேருந்து தப்பிக்கலாம், அல்லது பெரிய கஷ்டத்திலிருந்து தப்பிக்கலாம், கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம். இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சனி பகவான் வக்ரம் பாருங்க. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்செடுத்து ஜன்ம சனியில இருந்தப்போ எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் உங்களுக்கு இருந்தது. நிறைய இழப்புகள், சொந்த பந்தங்களை இழந்தது, குடும்பத்தை இழந்தது, லைஃபே மாறி போச்சு, லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. நிறைய முதலாளிகளாக இருந்தவங்களாம் இன்னைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. வேலைக்கு போய் அந்த கடனை வேற அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. தொழில் ஆரம்பிக்கிறேன், தொழில் செட் பண்ணி கொடுக்குறேன் எங்கள் வீட்டுக்காருக்கு, அல்லது மனைவிக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்குறேன், அவங்க பேரில் ஆரம்பித்தேன், இவங்க பேரில் ஆரம்பித்தேன், பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பித்தேன். இதெல்லாம் மகர ராசி என்பர்கள் கடந்த காலங்களில் உங்களுடைய பணங்காசுகளை வீண் விரயம் செய்ததற்கு ஒரு காரணம், அவ்வளோதான். உங்களுடைய சேமிப்பு, நீங்கள் ப்ளஸில் இருந்த உங்களை மைனஸில் கொண்டு வந்ததுக்கு சாமி சொல்லக்கூடிய, சனி பகவான் சொல்லக்கூடிய ஒரு காரணம், அவ்வளோதான். அப்புறம் இப்போ வந்து பரவாயில்ல, மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இப்போ கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வந்துட்டாங்க, வெளிச்சத்துக்கு வந்துட்டாங்க, வெற்றியை தேடி வந்துட்டாங்க. எப்போ இந்த மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கு வந்து திருக்கணித பிரகாரம் மீனத்துக்கு சாமி போனாரோ, சனி பகவான் போனாரோ, அன்றைக்கே உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுது. ஆனால் 20% மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாக்கியப்படி இன்னும் ஏழரை சனி முடியாமல் இருக்கு. இதுதான் விஷயம், இந்த வித்தியாசம் இதுதான். எனக்கு இன்னும் நல்லது நடக்கலையா சாமி, சொல்றதெல்லாம் சுபத்துவமான பலன்களை சொல்றீங்க, மங்களகரமான வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை சொல்றீங்க, பாசிட்டிவாக பேசுறீங்க, ஆனால் எனக்கு இன்னும் நடக்கலையே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு காரணம் அதுதான். இந்த வாக்கியப்படி இன்னும் ஒரு 20% மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கலன்னா அந்த வாக்கியப்படி நடந்துச்சுன்னா அதுவும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் மீண்டும் சனி பகவான் வக்ரம் அப்படின்னாக்கா ராசியை நோக்கிய பார்வை, இதுல கும்பராசியை நோக்கிய பயணம். கும்பராசியை சாமி திரும்ப கும்பத்துக்கு வரலனா கூட அதனுடைய தாக்கம், இம்பேக்ட்னு சொல்லுவாங்க, அது வந்து இருக்கும். அப்போ மகர ராசி அன்பர்களே, அடுத்த 5 மாதங்கள் எச்சரிக்கை, கவனம் தேவை. எல்லா இடத்திலும், எல்லா விஷயங்களிலும், எல்லா வேலைகளிலும், நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலையும், நீங்க தொழில் செஞ்சாலும் சரிதான், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், own business, insurance, marketing, pharma, medical industry, pharma industry, hospitals, டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக டாக்டர்ஸ், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் கமிஷன் பிஸ்னஸ்னால் பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதுக்கான ஒரு மேனேஜ்மெண்ட்டாக எடுத்து செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், குறிப்பாக மண் வளம், கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கவர்மெண்ட்டு டெண்டர் எடுத்து அது road contract, building contract, drainage contract, கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே சமயத்தில் அரசியல் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், இரண்டாம் தர வருமானம்னு சொல்லக்கூடிய கள்ளத்தனமாக மறைமுகமான வருமானம், பிளாக் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் தொழில் செய்யக்கூடியவர்கள், பிளாக் மணியை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க, இப்போ இவங்க எல்லாருமே கூட இந்த 5 மாதங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ரம் மூணாம் இடத்துல மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்தில் சனி இருக்கிறார். அவர் திரும்ப பார்வையை பார்த்தாருன்னா நேராக உங்க ராசியை தான் பார்ப்பார். மூணாவது பார்வை உண்டு. அப்ப இருட்டு அப்படின்னு சொல்லும்போது மறைமுகமான வருமானம், உண்மைக்கு எதிரான வருமானம், இதெல்லாம் இது சார்ந்த தொழில் யார் செய்கிறாங்களோ, அப்படி யாருக்கான பிழைப்புகள் உண்டோ, பிஸ்னஸ் இருக்கோ, அந்த இடத்துக்காரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நான் இது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பதிவுலையும் நாம் இதை சொல்லியிருக்கிறோம். சமீப காலமாக கூட திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு தெய்வம் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிற, காசை வாங்கினாங்க, செலவு பண்ணாங்க, ஒரு இடத்துல கொடுத்து வச்சாங்க, அது இல்லாமல் போயிடுச்சு, பெரிய சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. கொடுத்தவர் வேற ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. கொடுத்தவருக்கும் பிரச்சனை, இவருக்கும் பிரச்சனை, அந்த இடத்துல வாங்கினவருக்கும் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி ஒன்னோட ஒன்று பணைஞ்சிருக்கும், செயின் லிங்க் மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய காரகத்துவம், கலகம். அப்போ அந்த மாதிரி மறைமுகமான ஃபண்ட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் சம்பந்தப்பட்டது, மெயினா பேர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் பொண்டாட்டி திட்டுறாங்க, சார் உனக்கு எதுக்கு இந்த வேலை, ஏன் போய் கெட்ட பேர் வாங்கிட்டு வர சொல்கிறாங்கல்ல, அது குரு. பொண்டாட்டி வந்து குருவாக இருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு, நாம தான் கேட்க மாட்டோமே, புரியுதா? பொண்டாட்டி சொல்கிறான்னு நினைப்போமே தவிர பொண்டாட்டி குரு ரூபத்தில் சொல்கிறான்னு நினைக்க மாட்டோம். நாம சொல்றது குரு. அப்போ நம்ம கேட்டோம்னா நல்லா இருக்கலாம். அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, வேணாண்டான்னா அதுதான் விஷயம். இப்போ ஏதோ ஒரு வழியில் குரு உங்களுக்கு உபதேசம் பண்ணுவார். ஆனால் அதை தாண்டி இந்த சனி என்ன பண்ணுவார், போடா நான் பார்த்தேன், அலட்சியம்.
அப்ப மகர ராசி என்பர்களே, அந்த மாதிரி வீண் பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால், அல்லது வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருக்குமேயானால், அல்லது நான் சொன்ன மாதிரி ஏதேனும் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க, லாஸ் பண்ணியிருப்பீங்களே ஆனால், இல்லை அதில் ஏதேனும் ஒரு அதிகாரம் பண்ணுறது, ஒரு மிரட்டுறது, ஒரு குடும்பத்தை கொண்டு போய் லாக் பண்ணுறது, இல்லை வேறு ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் மறையும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்போ நமக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி மகர ராசி அன்பர்கள், மகர ராசிக்காரங்க அந்த சிக்கலில் இருப்பார்களே ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சில விஷயங்கள் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அவங்கள வெளிக்கொண்டு வர முடியும். நான் அவங்கள்ட்ட சொன்னீங்க, முதல்ல ஊரை விட்டு வெளியில் வந்துடுங்க சார், பண்ணால் அப்படி போயிடும் இப்படி போய்டும் பெரிய கிட்ட போயிடும், அவ்வளோதான் ஓடி போயிட்டான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாரும் அங்கே இருக்கட்டும், நீங்கள் முதல்ல ஊரை விட்டு வெளியில் வாங்க, மெட்ராஸ்க்கு வாங்க, இங்கே வந்து அவங்க கூட இருந்து தொழில் நடத்துங்க. அவங்களுக்கு நான் சொன்ன பரிகாரமே அதான், இடமாற்றம். இப்போ ஊர் விட்டு வந்த உடனே தொழில் செய்கிறாங்க, அவங்க மேல் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, திரும்பவும் அவங்க கொஞ்சம் பைசா கொடுத்து தொழில் செட்டப் பண்ணி இப்போ ஓரளவுக்கு மேலே வந்துட்டாங்க அவங்க. அப்போ தொழில் கஷ்டங்கள், பிஸ்னஸில் கஷ்டங்கள் இருக்கா அல்லது ஜாப்ல கஷ்டங்கள் இருந்தாலும், குடும்பத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும், உடல்நிலை ஆரோக்கியத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.